நான் தான் ஹார்ட் பற கொடுத்தேன். அப்படியா? ஓகே ஓகே, சூப்பராக தான் இருக்குது. நீ யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் எவ்வளோ மோசமானவனாக இருந்தாலும் அங்கே வருவேன் தில்லு இருந்தா. ஓகே ஓகே, நீ தில்லு இருந்தால் நீ ஒரிஜினல் டிபியே வச்சுருப்ப. <laughs> இதுலேருந்தே தெரியலையே உன் தில்லு எங்கன்னு இருக்குதுன்னு. ஆமாம், கொஞ்சம் லோக்கல் பேசாதீங்கோ. ஓகேங்க, கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, டீசெண்டாக பேசணுமா? Okay. John John hi hi hi. அமைச்சரே, நீங்கள் படிக்க வேண்டிய கமெண்ட் ஆயிரம் இருக்கும் போல. கமெண்ட் ஸ்கிப் பண்ணிட்டு லைவுக்கு வாங்கோ. ஓகே. தீனு ப்ரோ தவிர வேற யாரும் பாப்பான்னு கூட கிடையாது. பெருமாளே, வருஷா வருஷம் வருஷா வருஷம் ஏதாவது ஒரு நடந்துருது, என்ன சொல்றது? கமெண்ட் ஹாய்மா விக்னேஷ் ஹாய்மா, கோச்சிக்காதீங்கம்மா, நிறைய கமெண்ட் இருக்குது, படிச்சு கொள்ள முடியல. மகாராஜன் ஹாய்மா. ஒரு மணிக்கு லைவ் முடிச்சுக்கலாம், ஓகேவா?
சவுண்ட் இல்லாம பேசிட்டு இருக்கேன். அச்சச்சோ பெருமாளே, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேனே. ஆட்களை ரெடி பண்ணுங்க படையெடுக்க. எடுத்துடலாமே. பாம்பு தான் படையெடுக்கும், நம்ம எப்படி படம் எடுக்க முடியும் சொல்லுங்கள். விஜய் அண்ணா வணக்கம் அண்ணா. கமெண்ட் படிக்க சொன்னா நகத்தை கடிச்சிட்டு இருக்கேன். நகம் இருக்குது கடிக்கிறேன், என்ன பண்றது? சுல்தானி சுல்தானி நோ சவுண்டு. நீங்க சொல்ல போய் தான் பிரசன் பிரசாந்த் நான் வந்து மியூட்டே எடுத்தேன். இல்லைன்னா நான் பே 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 ஒத்திக்கி ஒத்திக்கி பேசிக்கிட்டே தான் இருப்பேன். யாரை திட்டுற? என்னையா? என்னைய எப்படி திட்ட முடியும்? என்னைய திட்ட முடியாது, என்ன கொட்டை தான் செய்யும். வாய்ஸ் இல்லையா? வாய்ஸ் இல்லையாக்கா சீக்கிரமா ம் எடுத்துடலாம், படம் தானே எடுத்துடலாம். அமைச்சரே உனக்கு எங்கேஜ்மெண்ட் தெரிந்து கொள்வோம். இப்படிதான் ஏதாவது ஒரு பொருளையை கிளப்பி விட்டுருந்தீங்க, என்ன பண்றது? நான் செவனேன்னு இருக்கேன். ஏன்டா நான் பாட்டுக்கு செவனேன்னு தாடா போயிட்டு இருக்கேன். யார் வம்புக்காவது போறேனா? ஏன் கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் மொத்த கௌரவத்தையும் கெடுத்துட்டீங்களாடா. இந்த மாதிரி தான் இருக்குது வர வர. சூப்பராக பேசுகிறேன், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. Thank you thank you Vignesh, nice face. தேங்க்யூம்மா, thank you. எனக்கு கமெண்ட் படிக்கும்போது கண்ணு வலிக்குது. உண்மையாக தான் கண்ணு வலிக்கும், என்ன பண்ணுறது? பாப்பா நல்லா இருக்கீங்க. ம் திருநெல்வேலி திருநெல்வேலி. கை கை கை. ஏய் இந்த பிரேஸ்லெட் நல்லா இருக்குதா? அச்சோ அது ஒரு.